அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாஸ்ட்ராடமஸ் கணிப்புகள் அப்படிங்கிறது உலக பிரசித்தி பெற்ற ஒன்று அப்படின்னு சொல்லலாம். இவங்க பார்த்தீங்க அப்படின்னா பாபா வங்கா பற்றி உலகம் முழுவதும் நன்கு அறிவாங்க. ஆனால் பாபா வங்காவிற்கு முன்னரே பார்த்தோம் அப்படின்னா எதிர்காலத்தை துல்லியமாக கணித்த ஒருவர் அப்படின்னு சொன்னால் அது நாஸ்ட்ராடமஸ் அப்படின்னு சொல்லலாம். இந்த நாஸ்ட்ராடமஸ் அப்படிங்கிறவர் அவருடைய கணிப்புகளின்படி பார்த்தோம் அப்படின்னா பிறந்திருந்த இந்த 2025 நடக்க போகக்கூடிய 3 பேரழிவுகளை கொடுத்து முன்கூட்டியே பல விஷயங்களை சொல்லியிருக்காரு, கணித்தும் வைத்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். அதில் 2 அழிவுகள் ஏற்கனவே தொடங்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இன்னும் ஒரு அழிவு நடக்குமா நடக்காதா அப்படின்ற அச்சம் மக்கள் மத்தியில் எழுந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா நாஸ்ட்ராடமஸ் கணிப்புகளின்படி 2025 நடக்க போகக்கூடிய அந்த 3 பேரழிவுகள் என்னென்ன, அது குறித்த முழுமையான தகவலை தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாபா வங்கா பற்றி உலகம் முழுவதும் நன்கு அறிவாங்க. ஏன்னா அவங்களும் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நாஸ்ட்ராடமஸ் மாதிரியே ஒரு தீர்க்கதரிசி தான். ஆனால் நாஸ்ட்ராடமஸுக்கு அடுத்து வந்த ஒரு தீர்க்கதரிசி ஆவாங்க. ஆனால் பாபா வங்காவிற்கு முன்னரே எதிர்காலத்தை துல்லியமாக கணித்த ஒருவர் அப்படின்னு சொன்னால் அது நாஸ்ட்ராடமஸ் அப்படின்னு சொல்லலாம். 16வது நூற்றாண்டில் வாழ்ந்த பிரெஞ்சு ஜோதிடரும் தீர்க்கதரிசியுமான நாஸ்ட்ராடமஸ் எதிர்கால நிகழ்வுகளை கணித்ததற்காக புகழ் பெற்றிருக்காரு. அவருடைய எழுத்துக்களினுடைய விளக்கங்கள் தன்னிச்சையானவை. அது மட்டும் இல்லாமல் அடிக்கடி சர்ச்சைகளை உருவாக்கக்கூடியவை. அவரது முன்கணிப்புகள் சில 2025 நடக்கக்கூடும் அப்படின்னு சொல்லப்படுது. நெப்போலியன் வெற்றி, உலகப் போர்கள் மற்றும் தொழில்நுட்பத்தினுடைய வளர்ச்சி போன்ற வரலாற்று நிகழ்வுகள் அவர் சரியாக கணித்த நிகழ்வுகளில் முக்கியமானது அப்படின்னு சொல்லலாம். 2025வது ஆண்டுக்கான அடுத்து அவருடைய நடுங்க வைக்கக்கூடிய கணிப்புகள் அப்படிங்கிறது தற்போது வெளியாகி மக்கள் மத்தியில ஒரு விதமான அச்ச உணர்வை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது 2025வது ஆண்டிற்கான நாஸ்ட்ராடமஸின் ஆபத்தான தீர்க்க தரிசனங்கள்ல ஒன்று பூகம்பங்கள், அது மட்டும் இல்லாமல் நிரம்பி வழியக்கூடிய ஆறுகள் அப்படின்னு குறிப்பிடுறாங்க.
இது வரவிருக்கும் சுற்றுச்சூழல் பேரழிவுகளின் அறிகுறியாக இருக்கலாம். ஏற்கனவே உலகின் பல நாடுகளில் பூகம்பங்கள் ஏற்பட்டுள்ளதை நாம மறந்துவிடக்கூடாது. மேலும் இது உலகளவில் காலநிலை மாற்றம் ஒரு சர்ச்சைக்குரிய பிரச்சனையாக மாறியும் இருக்கு. துருவ பனிக்கட்டிகள் உருகிறது மற்றும் அதிகரித்து வரக்கூடிய உலகளாவிய வெப்பநிலை காரணமாக வெள்ளம், வறட்சி மற்றும் காட்டுத்தீ போன்ற அடிக்கடி வானிலை நிகழ்வுகளை தொடர்ந்து நிகழ்ந்த வண்ணமே இருக்கு. நாஸ்ட்ராடமஸின் இந்த விளக்கங்கள் பூமியின் வேகமாக மாறி வரக்கூடிய காலநிலை குறித்த தற்போதைய கவலைகளுடன் ஒத்துப்போகிறது. அதே மாதிரி ஒரு சிறுகோள் சம்பந்தப்பட்ட ஒரு பெரிய வானியல் பேரழிவை நாஸ்ட்ராடமஸ் கணித்திருக்காரு. இந்த தீர்க்க தரிசனத்தின்படி பூமி இந்த சிறுகோளுடன் மோதுவதற்கு ஆபத்தான முறையில நெருங்கி வரக்கூடும். இது உலகம் முழுவதும் பெரும் பதட்டத்தை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாம உலகளாவிய பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடும் அப்படின்னு இந்த சிறுகோள் துல்லியமான தாக்கம் எங்க நிகழும் அப்படின்னு இன்னும் தெரியல அப்படின்னாலும் கூட சிறுகோளின் அருகாமையில் பூமியின் ஈர்ப்பு விசை மற்றும் சுற்றுச்சூழல் நிலைப்புத்தன்மை கணிசமாக பாதிக்கப்படலாம் அப்படின்னு கணிக்கப்பட்டிருக்கு. நாஸ்ட்ராடமஸின் குறிப்புகளில் ஐரோப்பா முழுவதும் கொடூரமான போர்கள் மூலம் அப்படின்னு சில குறிப்புகள் இருக்கு. சிலர் இந்த சர்ச்சைகள் ரஷ்யாவிற்கும் உக்ரைனுக்கும் இடையிலான போர் உட்பட நடந்து வரக்கூடிய புவிசார் அரசியல் பதட்டங்களுடன் ஒத்துப்போகுது அப்படின்னும் பெரும் சக்திகள் மற்றும் கொடூரமான போர்கள் இடையேயான மோதல்கள் மற்றொரு தீர்க்க தரிசனத்துல குறிப்பிடப்பட்டிருக்குங்க. அது மட்டும் இல்லாம நாஸ்ட்ராடமஸ் கணிப்புகளின்படி 2025 மருத்துவத்துறையில் பெரிய முன்னேற்றங்கள் ஏற்படும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. மருத்துவ முன்னேற்றம் ஏற்படும். இது சிறந்த நோய் தடுக்கும் வழிமுறைகள் மற்றும் நாள்பட்ட நோய்களுக்கான புதிய சிகிச்சைகளுக்கு வழிவகுக்கும். இந்த முன்னேற்றங்கள் பல தனி நபர்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தலாம். அது மட்டும் இல்லாம மருத்துவத்துறையில பெரிய புரட்சியையும் அதை ஏற்படுத்தும். நாஸ்ட்ராடமஸ் கணிப்புகள் உலகளாவிய உள்கட்டமைப்புல சைபர் தாக்குதல் ஏற்படக்கூடும் அப்படின்ற தற்போதைய காலகட்டத்தில் அதிகரித்து வரக்கூடிய சைபர் பாதுகாப்பு ஆபத்துக்கள் குறித்த பல்வேறு மற்றொரு தீர்க்கதரிசியும் கணித்தும் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் டிஜிட்டல் தொழில்நுட்பங்களில் பயன்பாடு அதிகரிக்கும் போது ஏற்படக்கூடிய பாதுகாப்பு மீறல்கள் அரசாங்கங்களையும் நிறுவனங்களையும் கடுமையான ஆபத்தில் ஆழ்த்தக்கூடும். தற்போது அதிகரித்து வரக்கூடிய AI பயன்பாடு இந்த ஆபத்தை மேலும் அதிகரிக்க செய்யும் அப்படின்னும் தற்போது ஒரு கருத்து அவருடைய கணிப்பும் சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் நாஸ்ட்ராடமஸ் 16வது நூற்றாண்டில் வாழ்ந்த பிரெஞ்சு தீர்க்கதரிசி. அவர் தன்னுடைய புத்தகங்களில் பல பேரழிவுகள் குறித்த தீர்க்க தரிசனங்களை எழுதியதாக சொல்கிறாங்க. 2025வது ஆண்டு அவர் எவ்வாறு கணித்திருக்கிறாரு அப்படிங்கிறத பற்றி பலவிதமான தகவல்களும் இருக்குங்க. சில கணிப்புகள் ரஷ்யாவில் போர் நிறுத்தம், ஒரு புதிய தொற்று நோய், விண்கல் மோதல் ஆகியவை அடங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
மேலும் 2025வது ஆண்டு உலகின் ஆதிக்க சக்தியாக இருக்கக்கூடிய நாடு மாறுதல் மற்றும் ஐரோப்பாவில் பெரும் போர் ஆகியவை குறித்தும் அவர் கணித்ததாக சொல்றாங்க. நாஸ்ட்ராடமஸுடைய கணிப்புகள் பல விதங்களுக்குரியவை. அவருடைய கணிப்புகள் எவ்வாறு பொருந்தி வரும் அப்படிங்கிறதும் உறுதியாக வந்து நம்மளால சொல்ல முடியாது என்றாலும் அவருடைய பல கணிப்புகள் வந்து நடந்திருக்கிறது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் விண்கல் ஒன்று பூமியை தாக்கலாம் அப்படிங்கிறது நாஸ்ட்ராடமஸுடைய கணிப்பின்படி. இதனை வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாஸ்ட்ராடமஸ் வந்து அறிவியல் பூர்வமாக வந்து சில விண்கல்கள் வந்து பூமியை கடந்து சென்றாலும் அடுத்த ஆண்டே எதுவும் பூமியை வந்து நேரடியாக தாக்குவதற்கான வாய்ப்பு இருக்கிறதாகவும் அறிவியலாளர்கள் வந்து இதுவரைக்கும் தெரிவிக்கலை அப்படிங்கிறது ஒரு ஆறுதலான விஷயம் என்றாலும் அது வந்து சரியாக, அதாவது வந்து உறுதியாக வந்து அந்த விண்கல் வந்து தாக்காது அப்படின்னும் அறிவியலாளர்கள் சொல்லலை. அதே மாதிரி வந்து இந்த விண்கல் பிரச்சனை அப்படிங்கிறது வந்து நடக்கிறதுக்கு இன்னும் சிறிது காலம் ஆகும் அப்படின்னாலும் அது தொடர்பான அச்சமும் பயமும் பார்த்திங்க அப்படின்னா இன்றளவும் வந்து அறிவியலாளர்கள் மத்தியில் மட்டும் இல்லாமல் மக்கள் மத்தியிலையும் எழுந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா நாஸ்ட்ராடமஸினுடைய கணிப்புகள் பெரும்பாலும் உண்மையாகி இருக்கக்கூடிய நிலையில் இது போன்ற கணிப்புகளுடைய பயமும் வந்து எழுந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் நாஸ்ட்ராடமஸினுடைய கணிப்புகள் இந்த அளவுக்கு வந்து உண்மையாக இருக்கப்பட்டிருக்கோ அவருக்கு பிறகு வரக்கூடிய பாபா வங்காவினுடைய கணிப்புகளும் பார்த்தோம் அப்படின்னா மிகப்பெரிய அளவில் வந்து பேசப்பட்டு வருகிறது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பாபா வங்காவினுடைய கணிப்புகளும் பார்க்கும்போது நிறைய கணிப்புகள் வந்து அவங்களுடைய இதில் வந்து உண்மையாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். டயானா மரணம் சொல்லலாம், கொரோனா தொற்று நோய் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து பாபா வங்காவினுடைய கணிப்புகள் வந்து உண்மையாகி இருக்கிற பட்சத்தில் வந்து அவர்களும் இது போன்ற ஒரு கணிப்பை வந்து கணித்திருக்கிறதாக சொல்லப்படுது. கிட்டத்தட்ட பார்த்தோம் அப்படின்னா நாஸ்ட்ராடமஸுடைய கணிப்புகளும் பாபா வங்காவினுடைய கணிப்புகளும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியானவையாகவே இருக்கிறதுங்க. ஒரு சில விஷயங்களில் மட்டும்தான் வேறுபட்டு காணப்படுதே தவிர பெரும்பாலான கணிப்புகள் இவர்கள் ரெண்டு பேரும் கணித்த கணிப்புகள் வந்து ஒரே மாதிரியானவையாகவே அதிகபட்சமாகவே இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி மற்றொரு புறம் பார்க்கும்போது பல்ஹாம் பயங்கரவாத தாக்குதல்களுக்கு பிறகு இந்தியாவினுடைய நடவடிக்கை மற்றும் பாகிஸ்தானினுடைய நடவடிக்கைகள் அப்படிங்கிறது வந்து தற்போது பார்த்திங்கன்னா தீவிரமாகி இருக்கக்கூடிய நிலையில் இரு நாடுகளுக்கும் இடையே போர் வெடிக்குமா அப்படின்ற பதட்டம் ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலையில தற்போது பாபா வங்காவின் கணிப்புகளும் வைரலாகி வருது. ஜம்மு காஷ்மீரின் பல்ஹாம் பயங்கரவாத தாக்குதலில் அப்பாவி சுற்றுலா பயணிகள் 26 பேர் வந்து கொடூரமாக கொல்லப்பட்டாங்க.
இந்த தாக்குதல் தீவிரத்திற்கான எதிரான நாடுகள் மத்தியில பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியும் இருந்துச்சு. தீவிரவாதத்தை எதிர்க்கக்கூடிய இந்தியாவுக்கு எப்போதும் துணை நிற்போம் அப்படின்னு அமெரிக்கா, ரஷ்யா, பிரான்ஸ், இஸ்ரேல் உள்ளிட்ட நாடுகளும் உறுதியளித்திருக்காங்க. இந்த நிலையில பாகிஸ்தானை இந்தியா துடைத்து விடுமா, இந்தியா பாகிஸ்தானை முற்றிலுமா அழித்து விடுமா என்பது குறித்து பாபா வங்காவின் கணிப்பு வைரலாகிறது. அதாவது தற்போதைய இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் பதற்றம் நிலவி வரக்கூடிய நிலையில் பாபா வங்காவின் அந்த கணிப்பு நிறைவேறுமா என்ற கேள்வி எழுந்திருக்கிறதுங்க. அதாவது இந்தியா பாகிஸ்தான் போர் அல்லது குறிப்பாக பாகிஸ்தான் அழிவு குறித்து அவர் தெளிவான அல்லது நேரடியான கணிப்புகளை சொல்லலை. இருந்தாலும் அவரது சில அறிக்கைகள் பாகிஸ்தான்ல அழிவு மற்றும் பேரழிவுக்கான சாத்தியத்தை கூறக்கூடிய வகையில இருக்கு. இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் மூலம் என்று பாபா வங்காவின் கணிப்புகள் கூறாத நிலையில் பாகிஸ்தான்ல பேரழிவு ஏற்படும் என பாபா வங்கா கணித்திருப்பதால மக்கள் போர் பதற்றத்துடன் தொடர்பு படுத்தி வந்துட்டு இருக்காங்க. பாபா வங்கா 2025வது ஆண்டுக்கான சில பொதுவான கணிப்புகளை வெளியிட்டிருந்தாங்க. அதன்படி ஐரோப்பாவில் ஒரு பெரிய மோதல் வெடிக்கும் அப்படின்னு கணித்திருந்தாங்க. மேலும் சில நாடுகள் பேரழிவை சந்தித்து நாகரிகம் அழிக்கப்படும் அப்படின்னு பாபா வங்கா கணித்திருக்காங்க.